ஒரே நாடு ஒரே தேர்தல் இருந்து அப்புறம் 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 போயிடுச்சு சில மாநிலங்கள இந்திரா வந்து அது வந்து எல்லாமே டிஸ்கஸ் பண்ணாங்க அதுலதான் பிரச்சனை வருது இப்போ அந்த மாதிரி ஒரு தேர்தல் வந்ததுன்னா நாட்டுக்கு நல்லது செலவு கம்மியாகும் என்ன அடிக்கடி தேர்தல் ஒவ்வொரு ஆறு மாதமும் இந்தியாவில தேர்தல் வந்துட்டு ஆனாலும் எங்களுடைய கேள்விகள் பல கேள்விகள் இருக்கு எங்களுடைய ஆண்டுல மத்திய அரசு கிறிஸ்மஸ் ஆனாங்க வருஷம் இருக்கு ஒரு ஆண்டுல கிறிஸ்மஸ் ஆனாங்கன்னா இன்னும் நாலு ஆண்டுகள் இருக்கு அது என்ன நிலைப்பாடு நாலு ஆண்டுகள் என்ன நிலைப்பாடு இல்ல நாலு ஆண்டுகள் தேர்தல் வருமா இல்ல அப்பயே தேர்தல் வருமா

இது போன்ற கட்சி விட்டு கட்சி தாங்கதான் இருக்காரு யாரும் தாங்க முடியாது கட்சி எடுக்கிற முடிவு தான் கட்சி யாரு அனுப்புறாங்களோ அவங்கதான் தான் அப்படி ஒரு அப்படி ஒரு தவறி காரணம் இருந்தாருன்னா கட்சி அவர் சார்பில் வேற ஒருத்தர் நியமனம் பண்ண அவ்வளவுதான் பை இருக்காரு கட்சி தாங்கிறது இருக்காரு எல்லா கட்சிகளுக்கும் அங்கே பிரதிநிதித்துவம் இருக்கும் அதனால இது ஒரு அவசியமா இது பண்ணிட்டீங்கனாலே போதும் உங்களுக்கு பிரச்சனையே வராது இந்த யோசனையை ப்ரொபோஷன் இந்த யோசனையை

அதனால நீங்க மக்களவையில் பொது தேர்தல் வச்சீங்கன்னா இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு மாநில தேர்தல் உள்ளாட்சி தேர்தலும் வச்சிருப்போங்க அப்ப நீங்க அவ்வளவுதான் இடையில என்ன தேர்தலும் வராது